வணக்கம் மக்களே, the first ரைட்னு ஒரு ஆசமான கொரியன் மூவி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதையோடைய ஆரம்பத்திலே இந்த மாதிரி மூச்சு விடவே சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை காமிக்கிறாங்க. இந்த குழந்தைக்காக அவங்க பேரண்ட்ஸ் ரொம்பவே உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு 250 மில்லியனுக்கு இவங்க வச்சிருந்த அப்பார்ட்மெண்ட்டையே விற்றுட்டாங்க. ஆனால் காலங்கள் போக தான் தெரிய வருது அந்த அப்பார்ட்மெண்ட்டோடைய ஒரிஜினல் விலை 1 பில்லியன்ன்ற விஷயம். அதில் இவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இருந்தாலும் இந்த குழந்தை வளர்ந்தா போதும்னு இவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த குழந்தை வளரும் போது ஒரு சில குறைபாடுகளோடு தான் இந்த குழந்தை வளர ஆரம்பிக்குது. ரொம்ப தனியாக தான் இந்த குழந்தை இருக்கும், வேறு யார்கிட்டையும் பேசுகிற மாதிரியே தெரியல. அந்த சமயத்தில் தான் இந்த குழந்தை ஒரு 3 முட்டாள் பசங்களை சந்திக்குது. ஆக்சுவலி இந்த ஸ்டோரியில் எல்லாருமே முட்டாள்னு தான் சொல்லியிருப்பாங்க, எங்கேயுமே அவங்கள புத்திசாலின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த ஸ்டோரிக்குள்ளார அவங்கள அவங்களே கலாய்ச்சிப்பாங்கன்னு சொல்லலாம். அது வகையில் தான் இது. அதே சமயத்தில் இந்த சின்ன குழந்தை தான் நம்ம கதையோடைய ஹீரோவும் கூட. அந்த 3 பசங்களை சந்திச்சாங்களே, அவங்களும் கதையில் முக்கியமானவங்க தான். அப்படியே அவங்க 3 பேரும் ஒன்று சேர்ந்து க்ரோவப் ஆகுற மாரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேரக்டரை இப்போ தான் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் தான் டேஜுங்கன்றவர். இவர் தான் நம்ம குரூப்லேயே ரொம்ப நல்லா படிக்கிறவர். கிளாஸ் பிரசிடென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருப்பார். ஆனால் கடைசியாக ஃபெயில் ஆனது தான் மிச்சம். அதில் ஒன்று படிக்கணும்னு இவர் திட்டம் போட்டுன்னு இருக்கேன். நெக்ஸ்ட்டாக தான் நமக்கு கேம்னு ஒரு பையனை காமிக்கிறாங்க. இந்த பையனுக்கு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது. அதாவது கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு தூங்குவான். அதான் இவனுடைய ஸ்பெஷல் டேலண்ட். அது மட்டும் இல்லாமல் இவனுடைய அம்மா ஒரு மான்காவாக இருக்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. இதெல்லாம் காமிச்சு தான் நம்ம மெயின் ப்ரோட்டகனிஸ்ட் கிட்ட வரோம். இவருடைய பேர் தான் யோமின்ன்றது. இவர் பார்க்க லுக்ஸ்லாம் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குன்னு சொல்லலாம். இவரை இவரே குறைச்சி எடை போட்டுப்பார். இவருக்கு அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமும் இல்லை. இவர் பார்க்க எவ்வளோ அழகாக எவ்வளோ ஸ்மைலிங்காக இருக்காரோ அதே அளவுக்கு இவருக்கு மூளையும் சின்னதுன்னு சொல்லலாம். அது வரைக்கும் ரொம்ப ஃபன்னியஸ்ட் கேரக்டராக ப்ரெசன்ஸ் பண்ணியிருப்பாங்க. எந்த வித டேலண்ட்டும் இவர்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரே ஒரு டேலண்ட் மட்டும் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இவர் வச்சுக்கிட்டு இருப்பார். அந்த டேலண்ட் தான் டிஜேன்றது. அதுக்கப்புறம் ஹீரோ ஒரு ஆளை மிஸ் பண்ணிட்டாரு. அந்த ஆள் வேற யாரும் கிடையாது, இவன் டோஜின். இவனுக்கு பேஸ்கெட் பால் ரொம்ப பிடிக்கும். கடைசி வருஷம் வரைக்கும் இவன் அதில் கேப்டனாக இருந்தான். ஆனால் கடைசியாக ஒரு சின்ன இன்ஜுரிக்கு அப்புறம் சும்மா ஒடுங்கி போய் உக்காந்து இருக்கான். இந்த டூஜனுன்ற ஆளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. எப்பயுமே அவங்க ஒரு இடத்துல போய் என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு போய் அகைன் என்ஜாய் பண்ணுறாங்க. இவர் எப்பயும் போல் அவருடைய டிஜே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. இதை பார்த்தோன்னே அந்த டோஜனுன்ற பையனுக்கு பிடிச்சி போயிடுது. டோஜனோடைய கேரக்டர்னு எடுத்திங்கன்னா ஒரு லட்சியத்தை தேடிக்கிட்டு இருப்பார். அதில் இதே லட்சியமாக வச்சுக்கலான்னு பேரண்ட்ஸ் கிட்ட போய் நான் கிளப் டிஜேவை மாற போகிறேன்னு சொன்ன குறை தான் அவங்க கையில் எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் இவர் நடந்த மொத்த விஷயத்தையுமே டேஜும் கிட்ட சொல்லி பெனாத்தின்னு இருக்கேன், முதல்ல குளிடான்ற மாரி அவருமே சொல்லிட்டு போயிடுறாரு. இதெல்லாம் நடக்கும்போது அப்படியே சில காலங்கள் கடந்து போகிற மாரி காமிக்கிறாங்க. அதில் இவங்க எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்கன்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா ரூஃப் டாப் தான். எப்பயுமே அந்த இடத்துல தான் போய் என்ஜாய் பண்ணுவாங்க. அதான் இவங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜுன்ற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படியே காலங்கள் கடந்துச்சுன்னு சொன்னல, இப்போ கிராஜுவேஷன் டே வருது. அது இங்கே பிரச்சனை கிடையாது. கிராஜுவேஷன் டே அன்னைக்கு ஹீரோடைய ஃபேமிலி வந்து நியூசிலாண்டுக்கு போக போகிறாங்க. அதில் ஹீரோ சென்ட் ஆஃப் பண்ணணும்னு இங்கே இருக்கிறவங்க யோசிச்சுன்னு இருக்காங்க. அதுக்காக நம்ம என்ன ட்ரிப்புக்கு போகலாமான்ற மாரி எல்லோரும் பேச்சு எடுக்க, நம்ம இது வரைக்கும் ஸ்கூல் ட்ரிப்புக்கு கூட போனது கிடையாது, அது காரணம் யாருன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமான்ற மாரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ஒரு ட்ரிப் பிளான் போடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க ஸ்கூல் ட்ரிப்புக்கு போகும்போது என்ன நடந்துச்சுன்னு காமிக்கிறாங்க. சில புள்ளி பண்ணுற பசங்க ஹீரோ கிட்ட பணத்தை கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு பெருசாக எந்த டேலண்ட் கிடையாது, பார்க்க அப்பாவியாட்டம் இருக்காரு. அதில் ஈஸியாக மிரட்டின்னு இருக்கேன். அந்த இடத்துக்கு டேஜுங்க வரது மட்டும் இல்லாமல் அவங்கள போட்டு புரட்டி எடுக்க ஆரம்பிச்சிடறாரு. பின்னாடியே டோஜன் அதுக்கு அடுத்ததா கேம் வரது மட்டும் இல்லாமல் அடி வாங்கின்னு இருக்கிற டேஜுங்க போட்டு இன்னும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதால் தான் இவங்களுடைய ஸ்கூல் ட்ரிப்பும் கேன்சல் ஆயிருக்கும். அதெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து எதனாச்சும் ஒரு ட்ரிப்புக்கு போகணுன்னு இவங்க யோசிக்கிறாங்க. எங்கே போகலான்னு எல்லாரும் பேசும்போது அந்த இடத்துல ஹீரோவும் சரி டோஜனும் சரி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம Thailand க்கு போகலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி Thailand இல் டிஜே சவுத்துன்னு ஒரு ஆள் வர போகிறாராம். ஹீரோவுக்கு அந்த டிஜேவை ரொம்பவே பிடிக்கும், அவரை பார்க்கணுன்னு தான் யோசிக்கிறாங்க. அதெல்லாம் அந்த இடத்துக்கு போகணுன்னு சொல்ல டேஜுங்கும் இதுக்கு ஒத்துக்கிறாரு. ஆனால் இவங்க போகணுன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. முதல்ல பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்காக டேஜுங் ஒரு மூவ் எடுக்கிறாரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கடைசியாக பிரசிடென்ட் ஆயிடுறாரு. கிளாஸ்க்கு சொன்னேன். அது வகையில் இவர் எக்ஸாம் எல்லாம் பாஸ் ஆகி டாப் ரேங்க் எடுத்துடுறாரு. அதில் மொத்த பேருமே கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இவர் ஜெயிச்சதுனால உங்களுக்கு வேணுன்ற விஷயத்தெல்லாம் செய்கிறன்ற மாரி அங்கே இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. மொத்த ஃபேமிலியுமே உட்காந்து அப்படியே பீஃப்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. டேஜுங்களுடைய அப்பா வேற ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. இதே சமயத்தில் தான் அந்த இடத்துல இருந்த டோஜனுக்கு அங்கே முன்னாடி பீஃப் கறி இருக்கிறத பார்த்து அழுக வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு மாடுனா ரொம்ப பிடிக்குமா, ஆனால் அந்த பீஃப் கறியை சாப்பிடணும் போல தோணுது. அதான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது எதையுமே யாரும் கண்டுக்காம அந்த இடத்துல டேஜுங்களுடைய அப்பா டேஜுங்களுக்கு தேவையான எந்த விஷயத்தை வேணாலும் நான் செஞ்சு தரேன், நீ எதை வேணாலும் என்கிட்ட கேளுன்னு சொல்ல அந்த இடத்துல இருக்கிற டேஜுங் எதை கேட்குறேன்னா, நாங்கள் ட்ரிப்புக்கு போகணும்னு சொல்ல திடீர்னு அந்த அப்பா அடங்கி உக்காந்துடுறாரு. இதுக்கப்புறம் அவரால் எதுவும் பேச முடியல. ட்ரிப்பு ரொம்ப ஆபத்துன்னு சொல்ல அந்த இடத்துல டேஜுங்குமே நாங்கள் ட்ரிப்புக்கு போகணும், நாங்கள் இது வரைக்கும் எந்த வித ட்ரிப்புக்கு போனது கிடையாது, நாங்கள் கண்டிப்பாக போகணும்னு சொன்னால் அந்த இடத்துல டேஜுங்களுடைய அப்பாவும் நீங்கள் அடுத்த வாட்டி போய்ப்பீங்கன்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல இருக்கிற டேஜுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வாட்டின்ற பேச்சுக்கு எங்கள் இடம் கிடையாது, மோஸ்ட்லி நமக்கு ஆன்சர் கிடைக்காத ஒரே கொஸ்டின் அடுத்த வாட்டின்றது தான், அதால் நமக்கு இது எதுவுமே தெரியாதுன்னு அந்த இடத்துல அழுது சீன் போட ஆரம்பிக்கிறாரு. எல்லா பசங்களும் அப்படியே அழுக. இதை பார்த்து எமோஷ்னலான ஹீரோடைய அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மொத்த செலவையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் ட்ரிப்புக்கு போங்க, எல்லா விஷயத்தையும் நானே பார்த்துக்கிறேன், என்னுடைய பையன் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கான், அதில் என்னுடைய பையனை கூட்டிக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக போங்கன்ற மாரி அந்த அம்மா தான் இவங்களை வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஏர்போர்ட்டுக்கு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் டிஜே சவுத்தோடைய ஷோவை பற்றி தான் பேசுகிறாங்க. அந்த ஷோ எப்படி இருந்தாலும் 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் போகிற மாரி இருக்கும். அந்த இடத்துக்கு போய் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலான்ற மாரி இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப வரலான்ற மாரி இவங்க ஃபன்னாக பேசிக்கிட்டு இருக்க இப்போதைக்கு பஸ்ஸை நிறுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த மாரி யாருக்குனாச்சும் பாத்ரூமுக்கு போகணுன்னா போயிட்டு வாங்கன்ற மாரி பஸ்ஸை நிறுத்த சரின்னு சொல்லிட்டு கியோம் பாத்ரூமுக்கு போவார். ஆனால் போன இடத்துல ஃபோனை பாத்ரூமில் போட்டுருவார். அதெல்லாம் இந்த இடத்துல பஸ்ஸு மிஸ் ஆகுற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படுது. சரின்னு சொல்லிட்டு இவங்க வேகமாக பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக ஓடுறாங்க. இவங்க ஓடி எப்படினாச்சும் பஸ்ஸை பிடிக்கலான்னு ட்ரை பண்ணும்போது திடீர்னு குறுக்க ஒரு கார் வந்துடுது. ஜஸ்ட் மிஸ்ஸு, இல்லைன்னா இவங்களை அந்த காரை அடித்து தூக்கி இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த பஸ்ஸை இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம அடுத்த வாட்டி கண்டிப்பாக இந்தமாரி Thailand க்கு போய் டிஜே சவுத்தோடைய ஷோவை அட்டன் பண்ணுவோன்ற மாரி இந்த இடத்துல ஒரு ப்ராமிஸை பண்ணுறாங்க. இந்த ப்ராமிஸை தொடர்ந்து ஒரு 10 வருஷம் கிடக்குது. அந்த சமயத்தில் ஒரு காங்கிரஸ் மேனுடைய செக்ரட்டரியாக டேஜுங் வேலை செஞ்சு இருப்பார். இந்த சமயத்தில் தான் அந்த காங்கிரஸ் மேனுமே இந்த மாதிரி உண்ணாவிரதத்தில் இருப்பார். மக்களுடைய சப்போர்ட் தேவைன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதத்தில் இருந்திருப்பார். இந்த மாரி இந்த காங்கிரஸ் மேனுடைய அசிஸ்டன்ட்லாம் இவர்கிட்ட சாக்லேட் பார் தருவாங்க. இதை சாப்பிடுங்க, மக்களுக்கு கண்டிப்பாக தெரியாதுன்னு சொன்னால் டேஜுங்க அந்த சாக்லேட் பாரை குப்பை தொட்டியில் போடுறது மட்டும் இல்லாமல் என்னுடைய சப்போர்ட் எப்பயுமே உங்களுக்கு தான்ற மாரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சைட் கியோம் பக்கம் வந்தால் அவர் இப்போதைக்கு அதிக பேருக்கு டேட்டூ போட்டுன்னு இருக்காரு. கியோம் அவங்க அம்மா கூட தான் இருக்காரு. அந்த மாங்ஸ்லாம் தங்கி இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் தான் இருக்காரு. அந்த சமயத்தில் அவங்க அம்மாவும் நீ இந்த மாதிரி மான்க் வழியில் தான் போகணும், எதுக்கு டேட்டூலாம் போட்டுன்னு இருக்க, இதெல்லாம் எவ்வளோ கேவலமான விஷயம் தெரியுமான்ற மாரி அவனை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எதையுமே அவன் கண்டுக்காம ராத்திரி டேஜும் கூட சேர்ந்து டோஜனை பார்க்க போறாரு. அந்த சமயம் தான் டோஜன் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காருன்னு தெரிய வருது. ஆக்சுவலி இவருக்கு ட்ராமடைஸ்டாக ஒரு பிரச்சனை இருக்குது. இவருக்கு எது உண்மை எது பொய்னே தெரியாதான். இவர் இப்போதைக்கு அவருக்கான ஒரு உலகத்தில் வாழ்ந்துருக்கிற விஷயத்தை பற்றி இவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஒரு டிஸ்சார்ஜ் பண்ணலான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கியோம்க்கு டேஜுங் ஒரு வாட்டி கூட இவங்களை பார்க்கவே வரமாட்டேங்கிறாரு. காங்கிரஸ் மேனுடைய செக்ரட்டரியாக மாறினால பிஸி ஆயிட்டாரு. அதை பற்றிலாம் கியோம் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் டேஜுங் என்ன சொல்கிறேன்னா, எப்போ டோஜன் டிஸ்சார்ஜ் ஆகுறாரோ அன்னைக்கு நம்ம பார்ப்போம், அன்னைக்கு நம்ம என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்ல இதெல்லாம் தொடர்ந்து ஒரு வாரம் கடந்து போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த இடத்துல டோஜனுடைய டிஸ்சார்ஜ் டேட்டும் வருது. அந்த சமயத்தில் டோஜன் டிவி பார்த்துட்டு இருப்பார். அதில் டிஜே சவுத் திரும்ப Thailand க்கு 20th ஆனிவர்சரியை கொண்டாட வராருன்ற விஷயத்தை மட்டும் டோஜன் நோட்டீஸ் பண்ணிக்கிறாரு. இதை கேட்ட டோஜன் வேகமாக ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து குடிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துல தான் டோஜன் ஹீரோவுக்கு கால் பண்ணலாமான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு. இந்த நேரத்துக்கு ஹீரோ என்ன பண்ணிருப்பாருன்னு கேட்டால் அந்த இடத்துல டேஜுங்கும் இந்த நேரத்தில் நியூசிலாந்தில் நைட்டாக இருக்கும், இந்த சமயத்தில் அவனுக்கு கால் பண்ணாத, அவனுக்கு டிஸ்டர்ப் ஆகிடுன்ற மாதிரி சொல்ல, சரி அதுவும் சரி தானே இவங்க இருக்காங்க. திடீர்னு ஒரு ஆள் அந்த இடத்துக்கு வராரு. யாருன்னு இவங்க பார்த்தா கியோம் தான். இவர் அடுத்த மாதம் இந்த மாரி மான்கொடி அந்த ஸ்கூலுக்கு போக போகிறானா, அதுக்காக இப்போவே தயாராகிறதா சொல்கிறாரு. அதுக்காக ரெடியாக இருக்குன்ற மாதிரி இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கே இருக்கிற ஆள்லாம் ஒரு மான்க்கு குடிக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் இந்த இடத்துல இவர் குடிக்க கிடையாது, அங்கே இருக்கிற பீஃபை மட்டும் சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் டேஜுங்குமே ஃபார்மாலிட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கோலாவை ஆர்டர் பண்ண, அப்படி ஆர்டர் பண்ணும்போது தான் இவர் ஒரு பொண்ணை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. இந்த பொண்ணு யாருன்னா அப்படியே நமக்கு டேஜுங் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இந்த பொண்ணோடைய பேர் ஓக்சியாமன்றது. டேஜுங்குடைய மிடில் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வேற யாரும் கிடையாது, டேஜுங்குடைய சிஸ்டர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல டேஜுங்குமே இந்த பொண்ணை பார்த்ததுக்கப்புறம் உனக்கு எதனா கேள்வி இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து கேளு, நான் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறன்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. சின்ன வயசில் கூட டேஜுங் தான் புத்திசாலின்னு நினைக்கிறேன். அதேமாரி தான் ஒரு நாள் இந்த பொண்ணை போட்டு எல்லாரும் புள்ளி பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த ஓக்சியாமன்ற பொண்ணை அவளை சில பேர் டீஸ் பண்ணிருக்கேன். அதை பார்த்த டேஜுங் அப்படியே அந்த இடத்துக்கு வரது மட்டும் இல்லாமல் மொத்த பசங்களையுமே அமுச்சு வைக்கிறாரு. அந்த சமயத்தில் இவருமே போகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கிட்ட யாருனாச்சும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணால் நான் தான் உன்னுடைய பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, அந்த ஒரு மூமெண்ட்லேருந்து ஓக்ஸியாமுக்கு லைட்டாக டேஜுங் மேலே க்ரெஷ் ஆகிடும். அதுலேருந்து இவங்க டேஜுங் கூட அதிகமாக பழக ஆரம்பிப்பாங்க. டேஜுங்குடைய வீட்டில் தான் எப்பயும் தூங்குவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். டேஜுங்குடைய வீட்டில் தான் சாப்பிடவும் ஆரம்பிப்பாங்க. இவங்க அடிக்கடிக்கு டேஜுங்க ஓப்பான்னு சொல்லிட்டு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் இது எதுவுமே டோஜுங்க்கு பிடிக்காது. இவ எதுக்கு அடிக்கடிக்கு நம்ம வீட்டுக்கு வரான்னு டேஜுங் கடுப்புலே இவளை வெளியே கூட்டின்னு போகிறது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருப்பார்.
இவனை பிடிச்சி
அந்த சமயத்தில் கூட ஓக்ஸியாம் டேஜுங்குடைய லுக்கை தான் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே பெருசாக டேஜுங்க்கு பிடிக்கல. கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற ஓக்ஸியாம் என்ன சொல்கிறான்னா, நானும் கண்டிப்பாக உன்னை மாரி ஒரு படிப்பாளி ஆவேன், நான் யூனிவர்சிட்டிலேயே பாஸ் ஆவேன்ற மாரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் இவங்க டேஜுங் கிட்ட சொன்ன எதுவுமே இது வரைக்கும் நடக்க கிடையாது. அதெல்லாம் பற்றி டேஜுங் நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அப்படியே இந்த இடத்துல டோஜன் கிட்ட பேசும்போது அந்த இடத்துல தான் டோஜன் ஒரு குண்டு போடுறாரு. நம்ம ட்ராவலுக்கு போகலாமான்னு கேட்டால் எங்கே ட்ராவலுக்கு போனோம், நம்ம இங்கே பக்கத்தில் எங்கேனாச்சும் போகலாமான்னு கேட்டால் திடீர்னு டோஜன் Thailand க்கு போகணும்னு சொல்ல அதை கேட்டு டேஜுங் கடுப்பாகிறாரு. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, டேஜுங்குடைய முகம் மாற ஆரம்பிக்குது. நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், என்னால் Thailand க்குலாம் வர முடியாது, அதே சமயத்தில் ட்ரிப் ரொம்ப மோசமான விஷயம்னு சொல்ல இதை கேட்டு டேஜனும் வீட்டுக்கு போய் அப்படியே ஹீரோவுக்கு கால் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீ எதுக்கு எங்களை பார்க்க வர மாட்டேங்கிற, எதுக்கு என் காலை அட்டன் பண்ண மாட்டேங்கிறன்ற மாரி ஹீரோ கிட்ட இவர் பேசுகிற மாரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டோஜன் நடந்த மொத்த சம்பவத்தையும் யோசிக்கிறாரு. இவங்களோட டேஸ்ன்றது ரூஃப் டாப்பில் தானே போச்சு, அடிக்கடிக்கு இவங்க வீட்டை விட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் ரூஃப் டாப்பில் தான் படுத்து தூங்குவாங்க. இவங்க கூடவே அப்படியே டேஜுங்க ஜாயின் பண்ணிப்பார். இவங்க 4 பேருமே ரூஃப் டாப்பில் தான் இவங்களுடைய மோஸ்ட் ஆஃப் the டைம்ஸை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் டோஜன் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நமக்கு டேஜுங்க காமிச்சா அவர் இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துன்னு இருப்பார்.
அந்த சமயம்
தான் கியோமும் கால் பண்ணுறாரு. சரின்னு அதை அட்டன் பண்ணிக்கிட்டு இவர் வீட்டுக்குள்ளார போனால் உள்ளார தான் கியோம் இருக்காரு. அந்த இடத்துல கியோமும் நான் இருக்கிற இடம் எப்படி உனக்கு தெரியும்னு கேட்டால் டேஜுங் இது என் வீட்டுறான்னு சொல்ல அப்படியே பக்கத்தில் பாத்ரூமில் பார்த்தா அந்த இடத்துலேருந்து டோஜன் வராரு. அப்படியே இவங்க எல்லாரும் உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. திரும்ப டோஜன் ட்ரிப்புக்கு போகணுன்ற மாரி பேசுகிறாரு. நம்ம டிஜே சவுத்தோடைய அந்த கான்செப்டுக்காக Thailand க்கு போகணுன்ற மாதிரி சொல்ல இதை கேட்டு திரும்ப எல்லாரும் கடுப்பாக்குறாங்க. அதெல்லாம் போக முடியாதுன்னு சொன்னால் டோஜன் திடீர்னு எமோஷ்னலாக பேசுகிறாரு. ஹீரோவை பற்றி யோசிச்சு பாருங்க, நம்ம ப்ராமிஸை பற்றி யோசிச்சு பாருங்க, நம்ம போகணுன்னு டோஜன் ஒரு சின்ன எமோஷ்னல் டாபிக் போட அதில் எல்லாரும் அந்த இடத்துல ஒத்துக்கிறாங்க. இப்போதைக்கு டேஜும் காங்கிரஸ்மேன் கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கணும். அதில் ஒரு Thailand க்கு போகிற விஷயமும் இவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பண்ண அந்த ப்ராமிஸையும் சொல்லி அப்படியே எப்படியோ காங்கிரஸ்மேனை ஒத்துக்க வச்சிடறாரு. அந்த இடத்துல காங்கிரஸ்மேனும் நீ போயிட்டு வா, உனக்கு தேவையான பணத்தை தரேன்ற மாரி அந்த இடத்துல பணத்தை தர. அந்த சமயத்தில் சாக்லேட் பார் கீழே விழுது. அதை டேஜும் பார்த்துட்டு நீங்கள் இதை சாப்பிட்டீங்களான்ற மாரி கேட்க இவர் தான் ஒன்றாவது இடத்துல இருக்காரு, முதல்ல போயிட்டு வாடான்னு அதை எப்படியோ சமாளித்து அனுப்பிச்சிடுறாரு. இந்த பக்கம் கியோமே அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டால் அவங்க அதுக்கு ஒத்துக்க கிடையாது. இந்த இடத்துல கியோமே சம கடுப்பை என்ன சொல்கிறேன்னா, நான் ஜீசஸை தான் ஃபாலோ பண்ணுவேன், நான் ஒன்றும் மான் கிடையாது அப்படின்னு இவர் அவங்க அம்மாவே வெறுப்பேற்றிட்டு வந்துடுவார். டேஜுங் ஏர்போர்ட்டில் பக்காவாக ரெடியாக இருக்கார். அந்த சமயத்தில் எந்த வித ஐட்டமும் எடுக்காமல் கியோம் வருவார். எதையும் காணுமேன்னு சொன்னால் கியோம் வீட்டை விட்டு ஓடி வந்ததா சொல்கிறாரு. அம்மா கிட்டேயே சண்டை போட்டு தான் இங்கே வந்தேன்னு சொல்ல திடீர்னு யாரோ ஒருத்தவங்க கத்திக்கிட்டு வராங்க. யாருன்னு பார்த்தா வேறு யாரும் கிடையாது, டோஜன் தான். அவர் மிகப்பெரிய பேக்கில் தர இதில் அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தா ஹீரோடைய அந்த மேனிகுலண்ட் தான் இருக்குது. அதை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க.
அந்த இடத்துல டேஜுங்கும்
எதுக்குடா இந்த கருமத்தெல்லாம் எத்தாந்தன்ற மாரி பேசிக்கிட்டு இருக்க, கேமும் வாயிலாட்றா, அதை போய் எப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க பிளெயினில் போய் உட்காடுறாங்க. அந்த இடத்துல அப்படியே ரெஸ்ட்டாக ஒரு ட்ராவல் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ட்ராவல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த இடத்துல டேஜுங்க்கு பாத்ரூம் வருது. சரி நீ ஒரு பாத்ரூமுக்கு போகலான்னு பார்த்தா எதிர்பாராத வகையில் அங்கே ஓக்சியாம் இருக்குங்க. இதை பார்த்து ஒரு ஷாக் ஆகிறாரு. இந்த இடத்துல நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டால் ஓக்சியாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய பிரதர் எங்கே இருக்காரோ அங்கே தான் நானும் இருப்பேன், நான் உன்னுடைய பாடி கார்டு, நான் உன்னை பார்த்துக்கிறேன்ற மாரி சொல்ல சரின்னு அடுத்ததா இவங்க Thailand இல் லேண்ட் ஆகுறாங்க. லேண்ட் ஆனவொடனே ஒரு ஸ்லோமோ போடுறாங்க. டக்குன்னு வேகமாக வாங்கடான்னு டேஜுங்குமே கூட்டிக்கிட்டு போகிறாரு. இப்படி போகும்போது தான் ஒரு லேடி பர்ஸை மிஸ் பண்ணுருவாங்க. இதை பார்த்த டேஜுங்கும் அந்த லேடி கிட்ட அப்படியே இங்கிலீஷ்லேயே பேசி பர்ஸை தரேன். அந்த லேடியை சரின்னு சொல்லிட்டு இவங்க நம்பரை தராங்க. இதை பார்த்தோன்னே ஓக்சியாமுக்கு பொறாமை ஆகுது. அதில் ஒரு நம்பர் வாங்கி வந்தது பாட்டில் அதில் அந்த நம்பரை வேகமாக வாயில் போட்டு மின்னு முழுங்கிடுறாங்க. ஏன்டி அதை முழுங்குனேன்னு சொல்லிட்டு டேஜுங்குமே கத்திக்கிட்டு இருப்பார். அந்த சமயத்தில் தான் இவங்க கைடுமே வராங்க. இவர் தான் இந்த Thailand ஐ சுற்றி காமிக்க போகிறாரா. இவர் ஒரு கொரியன் தெரிஞ்சு இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரின்னு போகிற மொத்த இடத்துலையுமே இவங்க ஃபோட்டோ செல்ஃபின்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு செம வேகமாக போகிறாங்க. போன வேகத்தில் எவனோ ஒருத்தவனுடைய காரில் இடிச்சிருவாங்க. அந்த ஆள் செம சண்டை போட சரின்னு டேஜுங்கும் ஹீரோவாட்டம் அதை தடுக்க போகிறாரு. திடீர்னு அந்த டிரைவர் டேஜுங்குடைய முகத்திலே ஒன்று வச்சிருவாரு. பல்லுலாம் எகிரிடுது. டேஜுங்க அப்படியே மயங்கி விட திடீர்னு போலீஸ் வந்தவொடனே அந்த டிரைவர் தண்ணியில் எகிரி குதிச்சு கிளம்பிடுறான். அதே சமயத்தில் தான் இவங்களை திருட்டு வண்டியை ஓட்டுறதுக்காக அரெஸ்ட் பண்ணுறோன்னு இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஆக்சுவலி இங்கே இருக்கிற டிரைவர் வந்து ஒரு திருட்டு வண்டியில் தான் இவங்களை கூட்டி வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதால் தான் இவங்களை ஜெயிலில் போட்டிருக்காங்க. கடைசியாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு கொரியன் ஆஃபீஸர்கிட்ட பேசி இவங்க வெளியே வந்துடுறாங்க. அந்த Thailand போலீஸ் எப்படி இவங்களை விட அடுத்தது இவங்க ஒரு ஹோட்டலை புக் பண்ணுறாங்க. அந்த ஹோட்டலுக்கு போய் சீவியூவை பார்க்கலான்னு இவங்க என்ஜாய் பண்ணி போனால் அந்த இடத்துல சீவியூவே இல்லை, வெறும் செவுரு மட்டும் தான் இருக்குது. அதை பார்த்த டோஜனும் இங்கே இருந்த சீ எங்கடான்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஓக்சியாமை வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இது பாய்ஸ் ரூம், பக்கத்தில் எங்கனாச்சும் தங்கிக்கோன்னு சொல்லிட்டு ஓக்சியாமை வெளியே அனுப்ப அடுத்ததாக யாரோட தொல்லையும் இல்லாமல் இவங்க பீச்சுக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போனோடனே கியோம் எல்லாருக்கும் வணக்கத்தை வைக்கிறாரு. ஒரு மான்குன்றதுனால அவங்களுமே இவருக்கு வணக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்க இவரு ரொம்ப சந்தோஷமாக வாங்க என்ஜாய் பண்ணலான்ற மாரி அப்படியே போகிறாங்க. அந்த மேனிக்குலன்ட்டையும் எடுத்துக்கிட்டு தான் போகிறாங்க. அப்படியே எல்லாரும் ஃபன்னாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் தண்ணிலாம் ஊற்றி செமையை அவங்க ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மாதிரி சந்தோஷமாக போய்கிட்டு இருக்குது. அடுத்தது எதனாச்சும் குடிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இடத்துல இவங்க குடிக்கலான்னு உட்காடுறாங்க. அந்த இடத்துல ஒரு லேடி கொரியனாக இருக்காங்க. அவங்க பேர் சில்வியான்னு தெரிய வருது. அந்த பொண்ணை பார்த்து லைட்டாக டேஜுங் வழிய ஆரம்பிக்கிறாரு. இது சுத்தமாக ஓக்சியாமுக்கு பிடிக்கல. அந்த இடத்துல ஓக்சியாமே அந்த பொண்ணு சிரித்து பேசுகிறத பார்த்தோன்னே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு பொண்ணெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் நம்பிடவே கூடாது, இவ கண்டிப்பாக ஒரு ஸ்கேமராக தான் இருப்பா, எனக்கு தெரிஞ்சு இவ கிட்னி திருடுற அந்த கும்பல் தான் இருக்கணுன்ற மாரி இவ சொல்வா. இந்த வார்த்தையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்டிங்கில் யூஸ் ஆகும். சரி நீ இதை முடிச்சதுக்கப்புறம் ராத்திரி இவங்க ரெடி ஆகின்னு இருப்பாங்க பாருக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஓக்சியாமே அழகாக ரெடி ஆகிட்டு நம்ம பாய்ஸோட பாருக்கு போகலான்னு எதிர்பார்த்தா அவங்களாம் 9 மணிக்கே தூங்கிடுவாங்க.
எங்களால் எங்கேயும் வர முடியாது, நாங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கோம்னு சொல்ல சரின்னு ஓக்ஸியாமே அவங்க ரூமுக்கு போயிடுவாங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க பாருக்குமே கிளம்பி போவாங்க. பக்காவாக யாரோடைய தொல்லையும் இல்லாமல் இவங்க பாருக்கு போய் அந்த இடத்துல என்ஜாய் பண்ணிருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு செம ஃபன்னாக என்ஜாய் பண்ணும்போது தான் திரும்ப அந்த இடத்துல அந்த கொரியன் லேடி சில்வியாவை டேஜுங் பார்க்குறாரு. அவங்க கூட சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்க அவங்களும் ஒரு சின்ன காக்டெயில் எடுத்து வைக்கிறாங்க. அதை குடிக்கலான்னு இவர் பார்க்கறதுக்குள்ளார டோஜன் திரும்ப மயக்கம் போட்டு வந்துருவாரு. அதை டோஜன் ஒரு பேஷண்ட்டாக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அதில் ஒரு மயக்கம் போட்டு சில பிரச்சனைகள் பண்ணுறாரு. அது மூலியமாக பாரை விட்டு இவங்களை வெளியே அனுப்ப டோஜனுமே அதே இடத்துல மயங்கி இருக்கிறதுனால இவருக்கு மெடிசன் தேவைப்படுது. டேஜுங் வேகமாக ஹோட்டல் ரூமுக்கு வந்து அந்த மெடிசனை எடுக்கலான்னு ட்ரை பண்ணுறாரு. திடீர்னு அந்த இடத்துல பேயாட்டம் ஒரு உருவாக்கான்னு இருக்கு. அதை பார்த்து இவர் பயந்துடுறாரு. அது வேற யாரும் கிடையாது, ஓக்சியம் தான். அவங்களுமே எதுக்கு என்னை விட்டு போனீங்கன்னு கொஞ்சம் சோகமாக பேசிக்கிட்டு இருக்க டேஜுங்குமே டோஜனுக்கு நடந்த விஷயத்தை பற்றி சொல்ல இதை கேட்டோன்னே இவங்க வேகமாக அந்த இடத்துக்கு வராங்க. அதே சமயத்தில் தான் இந்த பக்கம் கியோமை போட்டு எல்லாரும் டீசிங் பண்ணிருப்பாங்க. அதை பார்த்தோன்னே இந்த இடத்துல டேஜுங் அங்கே கையில் கிடைக்கிறதெல்லாம் வச்சு அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. இதை பார்த்த போலீஸ் இவங்க அசால்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கின்னு இவங்களை டேசர் கண்ணை வச்சு சுற்றுவார். அதுக்கப்புறம் இவங்களை திரும்ப ஜெயிலில் போட்டுருவாங்க. போன வாட்டி இவங்க ஜெயிலுக்கு போகும்போது எந்த ஆஃபீஸர் உதவி செஞ்சிருப்பாரோ அதே ஆஃபீஸர் திரும்ப வந்து இவங்களுக்கு உதவி செய்கிறாரு. அவங்களுமே நன்றி சொல்ல இவருமே பரவாயில்லன்ற மாரி இவங்க எங்கே போகணுமோ அந்த இடத்துல ட்ராப் பண்ணி விட்டுட்டு போக இவங்களுமே அப்படியே சாப்பிட போகிறாங்க.
சரி
இப்படி போகிற சமயத்தில் தான் டேஜுங்க அந்த இடத்துல ஓக்சியாமுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஓக்சியாமுக்கு மெடிசன் தர அவங்களுமே டேஜுங்க எவ்வளோ அக்கறை வச்சிருக்காருன்ற மாரி பேசிக்கிட்டு இருக்க டேஜுங்க அதெல்லாம் தேவையில்லைன்னு அப்படியே திரும்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு இவருக்கு காங்கிரஸ்மேன் கிட்ட இருந்து கால் வருது. என்னன்னு எடுத்து பேசினா காங்கிரஸ்மேன் திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க Thailand இல் பண்ண மொத்த விஷயமே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக கொரியாவில் மாறி இருக்கும். அதை வேற டோஜன் அவருடைய அக்கௌண்ட்டெல்லாம் போஸ்ட் பண்ணியிருப்பாரு. அது மூலயமா அது மொத்தமே இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி எழும்ப அதுக்கு ஃபோன் பண்ணி தான் காங்கிரஸ்மேன் செமைய டேஜுங்க திட்டிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட டேஜுங் செம கடுப்பாகிறாரு. திரும்ப கொரியாவுக்கு போகணும்னு யோசிக்கிறாரு. அந்த சமயத்தில் தான் ஹீரோடைய பொம்மை தான் இது காரணம்னு தெரிய வருது. அதில் அந்த பொம்மையை போட்டு பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு நடுவில் டோஜனுக்கும் டேஜுக்கும் பயங்கரமான சண்டை ஏற்படுது. அந்த இடத்துல டோஜன் என்ன சொல்கிறான்னா, நீ எப்பயுமே ஹீரோவை ஒழுங்காக கண்டு கண்டு கிடையாது, நீ இப்படி தான் எப்பயுமே ஹீரோ கிட்ட நடந்துன்னு இருப்ப, அவனை எப்பயுமே நீ பரிதாபமாக பார்ப்பேன்னு ஒரு வார்த்தையை சொல்ல அதை கேட்டோடனே டேஜுங்குடைய கண்ணு கலங்க ஆரம்பிக்குது. அந்த இடத்த விட்டு டேஜுங் ரொம்ப கோபத்தோட கிளம்பி போயிட்டாரு. அடுத்ததாக டோஜன் நைட்டு இந்த மாதிரி டேஜுங்க தேடி பீச்சுக்கு போயிருப்பார். அந்த இடத்துல டேஜுங்களுடைய பேரை கத்தி கத்தி கூப்பிட அதை பார்த்த டேஜுங்கும் இவன் எதுக்கு பைத்தியார்த்தனமா அங்கே போய் என்னை கூட்டுன்னு இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல டோஜன்மே டேஜுங் நிற்கிறத பார்த்து அவரை ஹக் பண்ணிக்கிறாரு. நீ ஒரு வேளை சண்டை நடந்து கடலில் விழுந்திருப்பேன் நான் நினச்சேன்ற மாரி அந்த இடத்துல ஹக் பண்ணிக்கிட்டு பேச, அதெல்லாம் இல்லை வா நம்ம ரூமுக்கு போகலான்ற மாரி அப்படியே ரூமுக்கு கூட்டிக்கின்னு போயிடுறாங்க. அடுத்த நாள் தான் கான்செப்ட்ன்றதுனால இவங்க வேகமாக போகணுன்னு இருக்காங்க. அதில் சீக்கிரமாகவே தூங்கி அடுத்த நாள் கான்செப்ட்டுக்குமே போயிடுறாங்க. அந்த கான்செப்ட்டுமே நல்லா நடக்க ஆரம்பிக்குது. இப்படிலாம் நடக்கும்போது தான் ஆறாம் எபிசோடில் ஏர்போர்ட்டில் ஒரு பொண்ணு பர்ஸை விட்டு போயிருந்திருப்பாங்களே, அந்த பொண்ணை திரும்ப டேஜுங்க பார்க்குறாரு. அந்த பொண்ணுக்கிட்ட சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்க ஓக்சியாமுக்கு தான் அது பெருசாக செட் ஆகலை. அந்த சமயத்தில் அவங்கள தேடி டிஜே சவுத் வராரு. என்னன்னு பார்த்தா டிஜே சவுத்தோடைய கேர்ள் ஃப்ரெண்ட் தான் அவங்கன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் டிஜே சவுத்தோட சேர்ந்து இவங்க செம்மையை என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த கான்செப்டை அட்டன் பண்ணிட்டாங்க. டோஜன் டிஜே சவுத்தோட உக்காந்து அப்படியே மியூசிக் வாசிக்கிறது மட்டும் இல்லாமல் ஹீரோடைய பொம்மையை வச்சு பயங்கரமாக அந்த இடத்துல என்ஜாய் பண்ணிருக்காரு. இப்படிலாம் இருக்கும்போது திடீர்னு அந்த இடம் பிளாக்காக மாறி இவங்க வேற ஒரு இடத்துலேருந்து கண் திறக்கிற மாரி காமிக்கிறாங்க. இவங்க என்னமோ கிட்னி திருடுற ஆர்கனைசேஷன் கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இப்போதைக்கு கிட்னி அறுத்து எடுக்கலான்னு இருக்காங்க. இவங்களும் ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு வச்சா இது மொத்தத்துக்குமே காரணம் அந்த சில்வியான்ற பொண்ணு தெரிய வருது. கடைசியாக அவங்க இடத்துக்கு தான் பயங்கரமாக குடிச்சிட்டு இவங்க போயிருந்திருக்காங்க. அவங்களுமே சரக்கு ஊற்றி கொடுக்க அதை குடிச்சதுக்கப்புறம் இவங்க மயங்கி இருந்திருக்காங்க. அதே இடத்துல தான் ஓக்சியாமும் இருந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்க பாதியிலே வந்துட்டாங்க, எதையும் பார்க்க கிடையாது. ஆரம்பத்திலே ஓக்சியாம் சில்வியை பற்றி இதாக சொல்லியிருப்பாங்க, அவங்க கிட்னி திருடுற கும்பலாக இருக்குன்ற மாரி. அதை யாரும் கண்டு இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ தான் அது உண்மைன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் நம்ம ஆட்களை காணோம்னு சொல்லிட்டு இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் தராங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு இவங்க பேசுறது சுத்தமாக புரியல. இவங்க இங்கிலீஷ் பேசுகிறாங்கன்னா இருந்தாலும் அது கொஞ்சம் அரைக்குறையாக தான் இருக்குது. Thailand போலீஸ் வரையா இவங்களுக்கு எதுவுமே புரியல. அந்த சமயத்தில் தான் அங்கே இருக்கக்கூடிய ஓக்சியாம் சில்வியோடைய வாண்டட் போஸ்டரை பார்க்க அதுக்கப்புறம் நடந்த மொத்த விஷயத்துமே அந்த Thailand போலீஸ் கிட்ட சொல்ல அவங்க ஒரு மிகப்பெரிய பேக்கப்போட இந்த ஆர்கனைசேஷனை தேடி வராங்க. இதே சமயம் தான் டோஜனுக்கு கிட்னி எடுக்கிறதா இருந்திருக்கும். அந்த சமயம் தான் எப்படியோ போலீஸ் வந்துட்டாங்க. அவங்க வந்து எல்லாருமே சுட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம ஆட்களையுமே காப்பாற்ற ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் எப்படியும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வரும்போது டோஜன் ஹீரோ உள்ளார மாட்டிக்கிட்டாரு, அவரை காப்பாற்றணும், ஹீரோவை நம்ம காப்பாற்றணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க திடீர்னு டேஜுங் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன பைத்தியக்காரத்தனமாக வளர்ற, ஹீரோ இந்த இடத்துல இல்லை, அவன் எப்பயோ இறந்து போயிட்டான், அது தெரியாதான்னு கேட்க இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு உண்மை தெரிய வருது. அடிக்கடிக்கு டேஜுங் ஹீரோ கிட்ட பேசுறதா சொன்னார்ல, அது முழுக்கவே இவருடைய ஹாலுசினேஷன். அன்னைக்கு இவங்க பஸ்ஸை மிஸ் பண்ணியிருப்பாங்களே, ஒரிஜினலி இவங்க பஸ்ஸை மிஸ் பண்ணல. கடைசியாக பஸ் டிரைவர் வந்து இவங்களை கூட்டிக்கிட்டு போயிருந்திருப்பாங்க. அந்த சமயத்துக்கு கூட இவங்க செல்ஃபிலாம் எடுத்துருந்துருப்பாங்க. எதிர்பாராத வகையில் அங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்கும். ஒரு சின்ன ட்ரக் மூலியமாக பஸ்ஸே கவுந்துரு இருந்திருக்கும். அந்த ட்ரக்லேருந்து ஏகப்பட்ட பெட்ரோலில் ஊற்ற ஆரம்பிச்சிருந்திருக்கும். இப்படி ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு நடுவில் எல்லாருமே வெளியே போயிருந்திருப்பாங்க. கடைசி அந்த இடத்துல டோஜுன் ஹீரோவை காப்பாற்றணும்னு யோசிச்சிருந்திருப்பாரு. ஆனால் ஹீரோடைய காலை அந்த இடத்துல நசுங்கி ஹீரோவால் அசைஞ்சிருக்க முடியாது. டோஜனுமே எதனாச்சும் உதவியை நான் கூட்டாருன்னு வெளியே போயிருந்திருப்பாரு. அந்த சமயத்தில் அந்த பஸ்ஸை வெடிச்சு அதே இடத்துல ஹீரோ இறந்து போகிறாரு. இது ஒரு மிகப்பெரிய ட்ராமாவா இது வரைக்குமே டோஜன் மனசுக்குள்ளார இருந்திருக்கு. டோஜன் அதால் தான் அடிக்கடி ஹீரோ கூட இருந்த மாரி நினச்சிருக்காரு. அதை நினச்சி டோஜன் அழுக ஆரம்பிக்கிறாரு. எல்லாருமே அதே இடத்துல அழுக. இந்த இடத்துல டோஜன் யாரும் எதிர்பாராத ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நான் போன வாட்டி கோழையாட்டம் ஹீரோவை விட்டு ஓடியான்ட்டேன், ஆனால் இந்த வாட்டி நான் ஓட மாட்டேன், அவனோட தான் நான் வருவேன்னு திரும்ப அந்த பொம்மையை எடுக்கிறதுக்காக அவர் உள்ளார போகிறாரு. இவர் உள்ளார போகிறத பார்த்தோன்னே டேஜுங்கும் கேமும் வந்து அவரை தூக்கிக்கிட்டு போக அந்த சமயம் தான் டேஜுங் ஹீரோடைய பொம்மையை பார்க்குறாரு. சரி அதையே தருவோன்ற மாரி ஹீரோடைய பொம்மையோடு சேர்ந்து இவங்க கெத்தாக இந்த இடத்துல நடந்து வர ஆரம்பிக்கிறாங்க. நடந்து வந்து என்ன பிரயோஜனம், இவங்க கடைசி பிளெயினை மிஸ் பண்ணுற மாரி இருக்குது. இப்போது இவங்களை பிளெயினில் ஏற்ற முடியாதா, இவங்க ரொம்ப லேட்டாக வந்துட்டாங்களா, அதை பற்றிலாம் இவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதில் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அந்த சமயத்தில் யாருமே எதிர்பாராத வகையில் ஓக்ஸியாம் வேகமாக பிளெயினுக்கு எதிராக வரது மட்டும் இல்லாமல் பிளெயினை நிறுத்தி அதே இடத்துல ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பிளெயினில் இவங்க பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்க இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. பிளெயினுக்கு முன்னாடி இப்படி பண்ணதுனால அந்த போலீஸ் ஆஃபீஸர்லாம் இவங்களை பிடிச்சிக்கிட்டு போக அந்த சமயத்தில் இவங்க டேஜுங்க பார்க்கறது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நான் Thailand இல் இருக்கேன், எனக்காக நீங்கள் கொரியாவுக்கு போங்க, நான் கூடிய சீக்கிரம் கொரியாவுக்கு வந்துடுவேன், என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் எப்பயுமே உன்னை தான் பார்த்தேன்ற மாதிரி இந்த இடத்த ஓப்பனாகவே ப்ரப்போஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் கையில் ரிங் மாட்டி விட்றாங்க. அந்த சமயத்தில் இவங்க இப்போ நம்ம அஃபிஷியலாக டேட் பண்ணுறோன்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு மாதிரி கிளாசிக்கலாக போகுது. ஆனால் இந்த இடத்துல இருக்கிற கியோமும் சரி டோஜனும் சரி அதை பண்ண சாப்பிட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க கொரியாவுக்கு வந்ததுக்கப்புறம் டேஜுங்க அவருடைய காங்கிரஸ்மேனை பார்க்க போகிறாரு. எப்படியோ காங்கிரஸ்மேன் ஜெயிச்சிட்டாரு. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவர் அதிகமாக சாப்பிடாம இருந்ததுனால அவருடைய உடல்நலன்றது ரொம்ப மோசமாக இருக்குது. கடைசியாக ஓக்ஸியாமை Thailand லேயே பிடிச்சி வச்சுருந்துருப்பாங்களே, இப்போது எப்படியோ Thailand விட்டு திரும்ப கொரியாவுக்கு ஓக்ஸியாம் வராங்க. வரும்போது டேஜுங்க இருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல கியோம் ரிங்கோட வெயிட் பண்ண அதை பார்த்து இவங்க கடுப்பாகிறாங்க. அந்த சமயம் தான் டேஜுங்க யார் ரிங்கை தாடான்னு அந்த ரிங்கை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு அழகான ஸ்மைலோட ஓக்ஸியாமை பார்க்க இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன காதல் மலர் போகுதுன்ற மாதிரி அதை லைட்டாக நம்மக்கிட்ட டீஸ் பண்ணுறாங்க. அடுத்தது மற்றவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு லைட்டாக நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு டோஜன் எடுத்திங்கன்னா அவர் இப்போதைக்கு ஒரு ட்ராவல் ஏஜென்சியில் வேலை பார்த்துன்னு இருக்காரு. அதை பற்றி நம்ம கிட்ட சொல்ல கடைசியாக கியோம் இப்போதைக்கு ஒரு மான்காக ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அதை நம்ம கிட்ட சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஒருத்தவங்க அவங்களுடைய டேலண்ட்டில் முன்னேறிக்கிட்டு வர மாதிரி காமிக்க அடுத்ததான் இவங்க ஹீரோவை பார்க்க போகிறாங்க. அதாவது அவர் தான் இறந்து போயிட்டாரு. அவருடைய கல்லறை பார்த்து இவங்க எமோஷ்னலாக பேசிக்கிட்டு அப்படியே நடந்து வராங்க. கடைசியாக போகிறதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பாக உன்னை இன்னொரு வாட்டி பார்ப்பேன், இன்னொரு வாட்டி பார்ப்போன்ற மாரி டோஜன் ஹீரோ கிட்ட சொல்லிட்டு வர அதோட டோட்டலாக இந்த படத்தை ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ரேட்டிங்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒரு பி கிரேடான ஒரு ஃபிலிமாக தான் ஃபீல் ஆச்சு. பெருசாக சொல்கிற மாரி எதுவும் இல்லை. செகண்ட் ஹாஃப் அருமையாகவே கொண்டு வந்துருந்தாங்க. காமெடி மூமெண்ட்ஸுன்றது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. சில இடத்துல சிரிப்பு முகட்டுற மாரி இருந்தாலும் மேக்ஸிமம் ஆஃப் the scene கொஞ்சம் கிரிஞ்சாக தான் எடுத்துன்னு போகிறாங்க. ஓவரால் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஃபிலிம். ஃப்ரெண்ட்ஷிப் அழகாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய ட்ரிப் சீன்லாம் முடிஞ்ச அளவுக்கு சூப்பராகவே தர ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஓகே, இதேமாதிரி நான் உங்களை வேற ஒரு தன்னலாசமான வீடியோவில் சந்திக்கிறதுக்கும் have fun guys.